Prank தான் பண்ண சும்மா. குணா அழுவாத, அழு. ஐயோ தங்காள், prank தான் சும்மா பண்ண.
போய் சொல்லாத, நீ போய் அப்படியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா prank video தான் பண்ண போகிறேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா குணாவை தான் prank பண்ண போகிறேன். ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க prank video பண்ணுங்கள், prank video பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து prank பண்ணலாம், செம்மையாக prank பண்ணிடலான்னு சொல்லிட்டு இருக்கு. என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய Xலவ்வர்க்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன். ஆனால் எனக்கு Xலவ்வர்லாம் யாரும் இல்லைன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஆனால் அவள் இப்போ வந்து துணி காய வச்சுருக்க போயிருக்கா. துணி காய வச்சுட்டு வர்றதுக்குள்ளே இப்போ நம்ம கேமராவை செட் பண்ணி ஆகணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
தீனா ஏன் சாப்பிடவா? என்ன பைத்தியம் மாதிரி உட்காந்துக்கிறீங்க? சாப்பிடுவா வா.
வேணாம்,
ஏன் நீ தானே பசிக்குதுன்னு கேட்ட, சாப்பிடுவாடா?
மனசு கஷ்டமாக இருக்கு, எனக்கு வேணாம்.
மனசு கஷ்டமாகுதா?
ம்
சாப்பிடுவா லூசு லூசா நீ. எதுவா?
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, எனக்கு வேணாம்.
ஐயோ என்னாச்சு? என்ன பண்ற நீ உட்காந்து? எனக்கு ஒன்றும் புரியல. ஏய் சாப்பிடுவாடா?
மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டல, நீ போயேன்.
மனசு இம்மா நல்லா தானே இருந்த, என்னாச்சு திடீர்னு உனக்கு? எதுக்கு அப்படி உக்காந்துக்கிற நீ? தீனா எதுக்கு அப்படி உக்காந்துக்கிற? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த, இப்படி திடீர்னு என்னாச்சு உனக்கு?
தலைவலிக்குது, கஷ்டமாக இருக்குது, போ.
தலைவலிக்குதா? இப்போதான் நல்லா பேசின்னு இருந்த, அதுக்குள்ள என்ன தலைவலிக்குது?
கஷ்டமாக
வா தலைவலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகலாம். என்ன என்னடா
கஷ்டமாக இருக்குது.
என்ன கஷ்டம்? ஐயோ கடுப்பேத்துறிய என்ன?
என்னோட எக்ஸ்லவருக்கு மேரேஜா.
ம் எக்ஸ்ல இருக்க மேரேஜா?
மனசு கஷ்டமாக இருக்கு.
எந்த எக்ஸ்ல இருக்கு? ஏன்டா உட்காந்து லூஸ் மாதிரி பேசுனீர்? ஏந்து வா. ஏய் ஏந்து வா, அடிச்சிருவேன்.
உண்மையாக கஷ்டமாக இருக்கு, நீ போ.
உடம்பு முடியலையா? என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு. இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்த.
என்னோட எக்ஸ்லவருக்கு மேரேஜா, கஷ்டமாக இருக்குது. அதான்
ஏன் இப்போ மூஞ்சி போட்டு தொடச்சுன்னுக்கிற?
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்களா? நான் நம்பணுமா அதை? சாப்பிட வரியா இல்லையா? ஆ போய் சாப்பிட போகிறேன், வரியா இல்லையா?
வேணாம்.
பைத்தியமா நீ? திடீர் திடீர்னு உனக்கு என்னதான் ஆகும் சொல்லு.
என்னோட எக்ஸ் லவருக்கு மேரேஜா, எனக்கு வேணாம்,
பாதினா பசிக்குது. ஆ
எனக்கு வேணாம். சாப்
அழுகுறியா? அழுகுறியா? உண்மையா அழுகுறியா? என்ன அழுதுனா? சீரியஸாக எதுக்கு அழுகுற?
நாங்கள் எப்படிலாம் லவ் பண்ணோம் தெரியுமா?
ஆ அப்படிலாம் உனக்கு யாரும் இல்லை. இப்போ ஏன் இப்போ இது மாதிரிலாம் பேசினுக்கிறேன்னு ஒன்றும் புரியலையே. லூசு,
என் எக்ஸ் லவருக்கு நாளைக்கு மேரேஜா.
நீ எக்ஸ் லவரே இல்லை, என்ன என்னடா நம்ப சொல்கிற? ம்
போ,
ம் ம் போ. எக்ஸ் லவர் என்ன நீ சரியில்லை நீ. ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் எந்த எக்ஸ் லவர் யாரு?
சும்மா தான் சொன்னேன், போ நீ
அப்புறம் ஏன் அப்படி பண்ணுற? ஏன் வா.
போன்னு சொல்லிட்டு போ.
உனக்கு ஏன் மனசு கஷ்டமா இருக்கும்? உனக்கு கல்யாணம் ஆயிடுத்து, உனக்கு ஏன்டா கஷ்டமா இருக்கணும்? ஆ இப்போ அப்போ நீ பேசினிருந்தியா ஃபோன்லலாம்? ஆ ம்
எவ்வளோ பாசமாக பார்த்துப்பா தெரியுமா என்ன?
பாசம் என்ன வந்து நான் வெறுப்பேத்துறியா நீ? ஆ நான் லூசு மாதிரி பேசினுக்கிற, பாசமாக பார்த்துப்பாளா? அப்போ எனக்கு தெரியாமல் பேசுவியா? ஆ ஆ நான் பைத்தியம் நீ. உனக்கு எங்கேயும் இடிச்சிங்க நான் மண்டையில் நான் தான் நினைக்கிறேன். நீ லூசு மாதிரி பேசினுக்கிற. நீ தேவையில்லாம இப்போ என்ன ஏன் நல்லா இருக்காங்க எதனா இப்போ பண்ணணும் வேணும்னே இப்போ பேசினுக்கிற நீ அதானே?
நீ ஃபஸ்ட்டு போய் எனக்கு டென்ஷன் பண்ணாத போயேன்.
நான் நான் என்ன டென்ஷன் பண்ணுறேன்னா நீ தான் என்ன டென்ஷன் பண்ணுற. இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்த. ஃபஸ்ட்டு இந்த பழக்கம்லாம் ஃபஸ்ட்டு உனக்கு இல்லவே இல்லை. ஏன் இப்போ இப்படி பண்ணுகிற நீ? நீ இது மாதிரிலாம் பண்ணிருந்தா நல்லா தான் உனக்கு சொல்கிறது தெரியல. எக்ஸில் ஒரு கல்யாணம் என்னையா நான் மூஞ்ச காட்டுற? சும்மா சொல்லாது. பாரு.
ஆமாம், சும்மா தான் சொன்னேன், போ.
அப்புறம் ஏன் அப்புறம் இப்படி உட்காந்துக்கிறேன்? வா
போன்னு சொல்லிட்டேன், போயேன். டிஸ்டர்ப் பண்ணாத போ.
என்ன மூஞ்ச காட்டுறது நீ இது மாதிரிலாம் பண்ணின என்ன நிலைமையில இருக்கிறது கூட உனக்கு கஷ்டம் இல்லை. உன் இஷ்டத்துக்கு நீ பேசுவ, திட்டுவேன்னா எப்படா போ. நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன்.
குணா என்ன பண்ற?
போது போய.
அழுவுறியா? என்னத்துக்கு அழுவுறப்பா? ஐயோ
நான் லூசா நீ லூசா தீனா.
சரி சரி, அழுவாத அழுவாத, சும்மா தான் வெறுப்பேத்தின குணா.
போய.
பிராங்க் தான் பண்ண சும்மா. குணா அழுவாத, அழு. ஐயோ தங்காள், பிராங்க் தான் சும்மா பண்ண.
போய் சொல்லாத நீ போய் அப்படியே.
அங்கே பாரு, கேமரா செட் பண்ணிக்கிறேன் பாரு. அங்கே பாரு, அங்கே பாருன்னு சொன்னேன். அங்கே பாரு, பாரா. உன்னை ப்ராங்க் பண்ண சொன்னாங்க குணா, அதான் ப்ராங்க் பண்ணேன். அங்கே பாரு, திரும்பி பாரு, நிறைய பாரு, ஷெல்ஃபில் பாரு. அங்கே பாரு குணா, கேமரா செட் பண்ணி வச்சிருக்கேன். பாரு, தெரியுதா?
எங்க இது?
இந்த பாரு ஷெல்ஃபில். பயந்துட்டியா? இந்த அளவுக்கு அழுவுறியே. சரி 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 சரி, செல்லம் செல்லல பட்டு இல்லை தங்கம்.
கொஞ்ச நேரத்துல நான் பயந்துட்டேன் தீனா, கம்முன்னு இருந்தேன். நீ ஒண்ணுமே புரியல எனக்கு இன்னுமே தெரியுமா? நீ விளையாடுறதுக்கு வேற உனக்கு எனக்கு வேற விஷயமே கிடைக்காது உனக்கு.
சரி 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 சரி
மூஞ்ச காட்டுறது நான் நீ.
சரி சரி சரி, செல்லல பட்டு.
ஏ போ அப்படியே.
சரி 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 சரி, ப்ராங்க் தானே.
இதெல்லாம் வச்சு பிராங்க் பண்ணுவாங்க யாருன்னா?
நான் தானே எக்ஸ் லவரு.
சரி சரி சரி, சும்மா ப்ராங்க் தான் பண்ணேன். அப்படிலாம் எக்ஸ் லவர் யாரும் இல்லை.
என்கிட்ட சொன்னது கூட இல்லை, திடீர்னு இப்படி உக்காந்துன்னு பண்ற நீ. ஆனா
ஆனால் எக்ஸ் லவர் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
உன் கையெல்லாம் உதறுது. நான் ஏன் தினம் அப்படி பண்ற?
சரி சரி, sorry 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 sorry. சரி
என்னால முடியாது போ, என் தலை வலியுது.
சரி, லவ் you.
நீ பண்ண தப்பு தானே? ஆனா
சரி, தப்பு தான். லவ் you சொல்லு. Love you, love you Siri, love you.
அப்பா அடி வாங்கிக்க.
பா ஹாய் சொல்லு. அங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
நான் பையன்
ஹாய் சொல்லு, ஹாய்.
கஷ்டமா இருக்குது போ.
போ.
இது வரைக்கும் இப்பெல்லாம் நீ பண்ணதே இல்லை. ஆனா
ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக வந்து குணா வச்சு ப்ராங்க் பண்ணியாச்சு. தான் அழுதுட்டான், பயங்கரமாக அழுதுட்டாப்பா, பாவம்.
நீ எல்லார்ட்டையும் திட்டு தான் வாங்க போற பாரு. ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பாசுரி, ஏன் முறைக்கிற இப்ப நீ?
கமெண்ட் பண்ணுங்க. நான்.
பா.